இந்நாள் காணும் இச்சிறந்த ஆன்மீக பயணத்தை உடலை ஜெயித்து ஆனந்த நிலையில் இருக்கும் சித்தர்கள் அனைவருக்கும் இக்கட்டுரை ஒரு சிறிய சமர்ப்பணம். நமஸ்காரம் நண்பர்களே. இன்று நாம் பார்ப்பது ஒரு அபூர்வமான, ஆழமான, மிகவும் ஆழ்ந்த ஆன்மீக மரபாக விளங்கும் சித்தர்கள் பற்றிய ஒரு முழுமையான பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்கள் கருத்தை தெரிவிக்கவும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செக்ஷன் ஒன்று. சித்தர்கள் என்றால் யார்? மனது, புத்தி, அகங்காரம், சித்தம். இந்த நான்கு கூறுகளால் ஆனது அந்த கரணம். இவற்றில் மனம் நினைக்கிறது, புத்தி நிச்சயிக்கிறது, அகங்காரம் அதனை ஏற்கிறது. ஆனால் இந்த மூன்றுக்கும் பின்னால் இருக்கும் அந்த நுண்ணிய சக்திதான் சித்தம். இந்த சித்தத்தை வென்று காட்டியவர்களே சித்தர்கள். பிராணவாயு இயங்கும் விதத்தில் சித்தமும் இயங்குகிறது என்பதே சித்தர்கள் பரப்பிய முக்கியமான ஞான சத்தியம். அதனால்தான் அவர்கள் பிராணாயாமத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தனர். செக்ஷன் இரண்டு. சித்தர்கள் வர்சஸ் முனிவர்கள். முனிவர்கள் வேதங்கள் வழியே யாகம் செய்து வரம் பெற்றவர்கள். சித்தர்கள் தாங்களே கோவில் என்றும் உடம்பே ஆலயம் என்றும் உள்ளே தெய்வம் இருக்கின்ற உண்மையை உணர்ந்தவர்கள். நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் என்று சிவவாக்கியர் கூறியது போல இவர்கள் பார்வை நமக்கு ஒரு புதிய உலகத்தை திறக்கிறது. செக்ஷன் மூன்று. சித்தர்கள் ஏன் மலைகளில் வாழ்கிறார்கள்? சித்தர்கள் பெரும்பாலும் மலை உச்சிகளில் வாழ்கிறார்கள். ஏன்? மலை உச்சியில் பஞ்சபூதங்கள், தூய்மை, காற்று, நெருப்பு, நீர், பூமி தங்களது இயல்பை இழக்கின்றன. அந்த இடத்தில் தத்துவ நிலை உயர்வதற்கான சூழல் உருவாகிறது. இதனால்தான் திருவண்ணாமலை, கொல்லிமலை போன்ற இடங்களில் சித்தர்கள் வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. செக்ஷன் நான்கு. சித்தர்களின் வகைகள். சித்தர்கள் மூன்று வகைப்படுத்தப்படுகிறார்கள். ஒன்று, யோக சித்தர்கள், மனதையும் உடலையும் ஜெயித்தவர்கள். இரண்டு, காய சித்தர்கள், உடலை எண்ணியபடி மாற்றக்கூடியவர். மூன்று, வாத சித்தர்கள், ரசவாதம், மூலிகை மருந்தியல் கற்றவர்கள். செக்ஷன் ஐந்து. சித்தர்களின் கால வரலாறு. சித்தர் இடம் காலம். ஸ்ரீ பதஞ்சலி ராமேஸ்வரம் ஐந்து யுகம் ஏழு நாள். ஸ்ரீ அகஸ்தியர் திருவனந்தபுரம் நான்கு யுகம் நாற்பத்தெட்டு நாள். ஸ்ரீ போகர் பழனி முன்னூறு வருடம் பதினெட்டு நாள். ஸ்ரீ பாம்பாட்டி சங்கரன் கோயில் நூற்று இருபத்தி மூன்று வருடம் பதினான்கு நாள். இவர்கள் மனித உடலில் இருந்து சூக்ஷ்ம உடலுக்கு செல்கின்றனர். அவர்கள் சமாதி செய்த தளங்களில் ஆத்ம பலம் பெற மக்கள் கூடுகின்றனர். செக்ஷன் ஆறு அஷ்டமா சித்திகள் எட்டு மிக அற்புதமான சக்திகள். ஒன்று அணிமா உடலை அணுவாக மாற்றுதல். இரண்டு மகிமா உடலை பெரியதாக மாற்றுதல். மூன்று லகிமா உடலை மிக இலகுவாக மாற்றுதல். நான்கு கரிமா உடலை மிகவும் கனமாக மாற்றுதல். ஐந்து பிராப்தி ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருக்க முடிதல். ஆறு வசித்துவம் உயிர்களை வசப்படுத்துதல். ஏழு ஈசத்துவம் ஞான கண் திறந்து ஈசனை காண்பது. எட்டு பிரகாமியம் உயிரை மற்றொரு உடலுக்குள் செலுத்துதல். இவை அனைத்தும் மனித அறிவால் புரிய இயலாதவை. ஆனால் சித்தர்கள் செய்யும் சாதாரண விஷயங்கள். செக்ஷன் ஏழு பதினெட்டு சித்தர்கள் டிவைன் பதினெட்டு. இந்த பதினெட்டு சித்தர்கள் பட்டியல். ஒன்று திருமூலர், இரண்டு ராமதேவர், மூன்று அகத்தியர், நான்கு இடைக்காடர், ஐந்து தன்வந்திரி, ஆறு வான்மீகி. சித்தர்கள் வாழ்வியல் உயர்நிலை. சித்திகள் மனிதருக்கே அற்புதம். சித்தரின் பாதை தியாகமும் ஞானமும் நிரம்பியது. சித்தர்கள் மழலை குழந்தை முதல் வானளாவும் ஆன்மீகம் வரை கற்றுத்தரக்கூடியவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணி உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க. எங்களின் ஆன்மீக பயணத்திற்கு தங்களை இணைத்துக் கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சித்தர்கள் வாழ்க, நம் வாழ்வும் வளமாக்க. மேலும் சித்தர்கள் பற்றிய தொடர்ச்சி வீடியோக்களுக்கு பெல் ஐ அழுத்த மறந்துவிடாதீர்கள்.